Hi friends, welcome to our channel Kalams Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புவியியல் தேர்வுக்கான ஐந்தாவது தேர்வு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் வந்து நம்ம நான்கு தேர்வுகள் முடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ என்னென்னைக்கு என்னென்ன தேர்வு இருக்கும், என்னென்ன போர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட டெலகிராம் சேனலில் சொல்லுவோம். நம்மளோட டெலகிராம் சேனல் லிங்க் வந்து கீழ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். கிளிக் பண்ணி அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் அடுத்தடுத்த அப்டேட் வந்து கொடுத்துட்ருப்போம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன தேர்வுகள் எந்தெந்த பாடம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பத்தாம் வகுப்பில் புவியியல் பாடத்தில் இருக்கக்கூடிய ஐந்தாவது பாடம். ஓகேங்களா? ஸோ என்ன பாடம்னு பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய வணிகம், போக்குவரத்து, மக்கள் தொகை பற்றிய பாடம். ஓகேங்களா? அப்புறம் ஏழாம் வகுப்பில் மக்கள் தொகையும் குடியிருப்புகளும் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த இரண்டு பாடங்கள்லேருந்து கேள்விகள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஆல்ரெடி படிச்சிங்க அப்படின்னா ஜஸ்ட் வந்து கெஸ் பண்ண பாருங்கள். ஓகேங்களா? ஆன்சர் கரெக்டாக தெரியுதா அப்படின்றதுக்கு. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். முதல் கேள்வி, மக்கள் தொகையின் பல்வேறு அம்சங்கள் பற்றிய அறிவியல் பூர்வமான படிப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் மக்களியல். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின், ஃபர்ஸ்ட்ல புக் பேக் கொஷின்ஸ் தான் கொடுத்துருப்போம். அதுக்கடுத்து தான் இன்டீரியர் கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா புக் பேக் படிச்சுட்டு தான் எப்பவுமே தெளிவாக வந்து புக் பேக்கில் இருக்கணும். புக் பேக்கில் கேட்குற கொஷினில் மிஸ்டேக் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? அடுத்து டேஸ் போக்குவரத்து நேரடியாக உற்பத்தியாளரையும் நுகர்வோரையும் இணைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா சாலை. அடுத்தது இந்தியாவில் தங்க நாற்கர சாலையின் நீளம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு ஐந்து ஆறு. ஓகேங்களா? போட்டுட்டு ஏழை விட்டு விட்டுட்டு எட்டுன்னு போட்டுறணும். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகேங்களா? அப்போ அஞ்சும் ஆறும் லைனாக இருக்கும் அப்படின்னு மட்டும் நடுவில் எட்டு நாலு, எட்டில் பாதி நாலு அந்த மாதிரி வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா அஞ்சு எட்டு நான்கு ஆறு கிலோமீட்டர். நான்காவது கேள்வி, தேசிய தொலையுணர்வு மையம் எங்கு அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹைதராபாத். ஓகேங்களா? ஸோ எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுன்னா தொலையுணர்வு அப்படின்னா தொலைவில் இருக்கும், தொலைவு அப்படின்னா ஹைட்டுன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹைதராபாத். அடுத்தது எளிதில் செல்ல முடியாத பகுதிகளுக்கு பயன்படும் போக்குவரத்து எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வான்வழி போக்குவரத்து. அடுத்த கேள்வி, கீழ்கண்டவற்றுள் எவை வானுலங்கு ஊர்தியுடன் அதாவது ஹெலிகாப்டருடைய தொடர்புடையது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பவன் ஹான்ஸ். பவன் ஹான்ஸ் தான் வந்து ஹெலிகாப்டருடன் தொடர்புடையது. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முக்கிய இறக்குமதி பொருள் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பெட்ரோலியம். ஓகேங்களா? ஸோ பெட்ரோலியம் தான் நம்ம அதிகமாக இறக்குமதி பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டில் மேற்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டு. முதல் முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னா எண்பத்தி ஒன்றில் கணக்கெடுத்திருப்பாங்க. அதுக்கப்புறம் தொண்ணூத்தொன்று, அதுக்கடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுட்டு வந்துட்டுருக்கோம். அதனால தான் இப்போ ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த மாதிரி கணக்கெடுப்புகள் நடக்குது. அடுத்தது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கப்படும். அடுத்து இந்திய விமான நிலைய பொறுப்பாணையம் எந்த ஆண்டில் துவங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு. இந்த வருஷம் தான் வந்து முத்துராமலிங்க தேவரையாவுக்கு நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, அஞ்சல் தலையை வெளியிட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுவும் இந்திய விமான நிலைய பொறுப்பாணையமும் வந்து ரெண்டும் சேம் டைம்.
அடுத்த டேஸ் மக்கள் தொகையில் ஆயிரம் ஆண்களுக்கு பெண்களை குறிப்பது அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து கீழே கதை எது வந்து ஆயிரம் ஆண்களுக்கு மக்கள் தொகையில் இருக்கக்கூடிய பெண்களை குறிப்பது எது அப்படின்னு கேட்டோம்னா பாலின விகிதம். ஓகேங்களா? பெண்களுக்கு உள்ள பெண்களை குறிக்கும், சாரி ஆண்களுக்கு ஆயிரம் ஆண்களுக்கு உள்ள பெண்களை குறிக்கும் அப்படின்னா பாலின விகிதம். அடுத்து இந்திய ரயில் சேவை முதன் முதல்ல எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா கொல்கத்தால தான் வந்து இந்தியாவுடைய ரயில் சேவையானது முதன் முதல்ல தொடங்கப்பட்டது. கொல்கத்தான்றது ரெண்டுத்துக்கு வந்து ஹெட்டாக இருக்கும். எது எதுக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா கிழக்கு ரயில்வேக்கும் அதுதான் ஹெட்டு, தென்கிழக்கு ரயில்வேக்கும் அதுதான் வந்து ஹெட்டாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கக்கூடிய மற்ற மூணுமே வந்து எதுக்குமே ஹெட்டாக இருக்காது நம்மளுடைய ரயில்வேல. அடுத்து பார்க்கலாம். நகரமயமாக்கப்பட்ட மாநிலங்களில் தமிழ்நாடு எத்தனையாவதுல இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நம்ம செகண்ட் பிளேஸில் இருக்கோம். அடுத்த கேள்வி, இந்தியாவில் குறைந்தபட்ச நீளமுடைய நெடுஞ்சாலையின் பெயர் என்ன? சாரி, அந்த என்ஹெச் நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. என்ஹெச் ஃபார்ட்டி செவன் ஏ அப்படின்றதான் இருக்கிறதுலே குறைந்த நிலம் நெடுஞ்சாலை உடையது. ஓகேங்களா? தூரத்தை உடையது. இந்தியாவின் நீளமான நெடுஞ்சாலைன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர். ஓகேங்களா? இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, என்ஹெச் ஃபார்ட்டி ஃபோர் எந்த இடத்திலிருந்து எந்த இடம் வரை இணைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, தங்க நாற்கர சாலையின் நீளம். இது ஆல்ரெடி வந்த கொஷின் தான், திருப்பியும் வந்திருக்கும். ஓகேங்களா? அஞ்சுன்னு வரும், அஞ்சுக்கு அடுத்த நம்பர் ஆறுன்னு வரும், நடுவில் பாதி வரும், எட்டில் எட்டில் பாதி நாலு. அப்போ ஆன்சர் என்ன நமக்கு? சாரி, ஓகேங்களா, ஐயாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறு இங்கே இருக்குது. ம் இதுதான் வந்து ஆன்சர். அடுத்தது வடக்கு ரயில்வேயின் தலைமையகம் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ வடக்கு ரயில்வேயுடைய தலைமையகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் புதுடெல்லி. ஓகேங்களா? சென்னைன்றது வந்து தெற்கு ரயில்வேயுடைய தலைமையகம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ மும்பையில் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மேற்கு அந்த இதுவும் இருக்கும், மத்திய ரயில்வேயின் தலைமையகமும் இருக்கும். ஓகேங்களா? ஜபல்பூரும் நம்மளுக்கு ரயில்வே தலைமையகத்துடைய ஒரு இடம் தான் இல்லையா? ஸோ ஜபல்பூர், பிலாஸ்பூர் இது எல்லாமே வந்து ரெண்டு இதை கொடுத்து மத்தியன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த வார்த்தைகள்லாம் நோட் பண்ணி தெளிவாக படித்து வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ வடக்கு ரயில்வேன்னு கேட்டாங்கன்னா புதுடெல்லி. ஓகேங்களா? ஸோ இதே தெற்கு ரயில்வேன்னு கேட்டாங்கன்னா சென்னை, கிழக்கு ரயில்வேன்னு கேட்டாங்கன்னா கொல்கத்தா, மேற்கு ரயில்வேன்னு கேட்டாங்கன்னா நமக்கு மும்பை. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணணும், தெளிவாக வந்து என்னென்ன ரயில்வேன்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அதுக்கு வந்து எப்போ ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு சொல்லிட்டு டிக் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? ஸோ அந்த இதை நம்மளோட டென்த்து ஜாகிரஃபி பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து ஜபல்பூர், ஜபல்பூர் மட்டும் இருக்குது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா மேற்கு மத்திய ரயில்வேயுடைய தலைமையகம்னு சொல்லி ஜபல்பூரை சொல்லுவோம். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பார்க்கலாம். மத்திய ரயில்வேயின் தலைமையகம் எதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ தான் பார்த்தோம் மும்பை. ஓகேங்களா? மேற்கு ரயில்வேயின் தலைமையகம்னு கேட்டாலும் மும்பை தான், மத்திய ரயில்வேயின் தலைமையகம்னு கேட்டாலும் மும்பை தான். ஓகேங்களா? மேற்கு ரயில்வேன்னு கேட்டாங்கன்னா சர்ச் கேட்னு சொல்லணும். மத்திய ரயில்வேன்னு கேட்டாங்க அப்படின்னா நம்ம எதை சொல்லணும், சிவாஜியோடைய இதை சொல்லணும். ஓகேங்களா? அடுத்தது இப்போ தான் ஜபல்பூர் பார்த்தோம், மேற்கு மத்திய ரயில்வே அப்படின்றத பார்த்தோம். டெல்லியை பொறுத்த வரைக்கும் வடக்கு ரயில்வே. ஓகேங்களா? ஸோ சென்னையை பொறுத்த வரைக்கும் தெற்கு ரயில்வேயின் தலைமையகம்.
அடுத்து போக்குவரத்து அமைப்புடைய முதுகெலும்பாக இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரயில்வே. ஓகேங்களா? ரயில்வே தான் வந்து போக்குவரத்து அமைப்புடைய முதுகெலும்பாக இருக்கும். காக்கச இனத்தை எவ்வாறு அழைப்போம்? இது வந்து நமக்கு செவன்த்லேருந்து இடம்பெற்றிருக்கக்கூடிய கேள்வி. ஓகேங்களா? ஸோ காக்கச இனத்தை எப்படி சொல்வோம் அப்படின்னா ஐரோப்பியர்கள்னு சொல்வோம். ஓகேங்களா? ஐ காக்கா பறக்குது அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் சொல்வோம், அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு ஞாபகத்துக்காக சொல்கிறது. ஓகேங்களா? அடுத்து அளவின் அடிப்படையில் நகர்ப்புறங்களை வந்து வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாமா? ஆன்சர் ஃபஸ்ட்டு எப்பயுமே வந்து தலைநகரம், செகண்ட் வந்து என்ன வரும் நமக்கு தலைநகர், சாரி ஃபஸ்ட்டு நகரம், அடுத்து தலைநகரம், அடுத்து வந்து இணைந்த நகரம், அடுத்தது மீப்பெரு நகரம். அப்போ வந்து ஒன் ஃபோர் டூ த்ரீன்னு போடணுமா? அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு என்னென்னு இருக்குது இது, அப்போ ஒன்றா நம்பர் முடிஞ்சு. செகண்ட் எது இது, அப்போ மூணு முடிஞ்சு. அடுத்து என்னது இணைந்த நகரமா? ஓகே, அப்போ நாலு. அடுத்து என்ன இருக்குது மீப்பெரு நகரமா ரெண்டு. அப்போ ஒன்று மூணு நாலு ரெண்டு இந்த மாதிரி இங்கிட்டு இருக்கக்கூடிய நம்பரை தான் நம்ம எப்பயுமே மேட்சிட்டில் போடணும். ஓகேங்களா? ஓகே, அப்போ ஆன்சர் ஒன்று மூணு நாலு ரெண்டு. ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் என்ன இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து வரிசைப்படுத்தி எழுதுக. ஓகே, இன்றைக்குரிய இருபது கேள்விகள் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த இருபது கேள்விகளுக்கு நீங்கள் மொத்தமாக எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு எந்த சப்ஜெக்ட் சம்மந்தமாக உங்களுக்கு வந்து அதிக டவுட்ஸ் இருக்கோ அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அதில் சின்ன சின்ன ஷார்ட்கட்ஸு, சின்ன சின்ன வீடியோஸ் வந்து நம்ம கொடுக்கலாம் தொடர்ந்து. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.